Hi friends, welcome to Kovai Sarees. Friends, இன்னைக்கு ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க. நம்மளோட கஸ்டமர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி எடுத்த ஒரு கலெக்ஷனுங்க. நம்ம கடைக்கு நேரில் வந்த கஸ்டமர்ஸும் எடுத்துட்டு எங்களுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்த நம்ம மங்களகிரி சில்கில் வந்து கலர்ஸ் சேம் நம்ம முன்னாடி கொடுத்த அந்த கலம்கரி பேட்டர்னில் வர டிசைன்லைங்க ரீஸ்டாக் கொண்டு வந்தாச்சுங்க. நிறைய கஸ்டமர் சேம் இந்த கலர்ஸில் எங்களுக்கு ரீஸ்டாக் அப்டேட் சொல்லி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம இன்னைக்கு எல்லா கலர்ஸுமே ரீஸ்டாக் வந்துருச்சுங்க. இதில் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. இன்னைக்கு புதுசாக பார்க்குற நியூ கஸ்டமர்ஸ் என்னென்ன கலர்ஸ் இன்னைக்கு அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குற நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாஃப்டாக மெயின்டெனன்ஸ் இல்லாமல் வேர் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு அழகான சாரீங்க. ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, நமக்கு அழகா ஒரு டார்க் ஆனியன் பிங்க் கலர்ல இந்த பார்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளாரல் டிசைன் போயிருக்குங்க. அந்த கலம்கரி பேட்டர்ன்ல வர மாதிரியான ஃப்ளாரல் டிசைனுங்க. சாரீ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸா நார்மலா நம்ம வாஷ் பண்ணி வேர் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு அழகான சாரீங்க. முந்தியில பாத்தீங்கன்னா இந்த ஒரு பிச்வாய் டிசைன் வர மாதிரி அழகான டிசைனுங்க. பிளவுஸ் பாருங்க, பிளவுஸ் பாத்தீங்கன்னா நமக்கு இதுக்கு இந்த ஃப்ளாரல் டைப்ல பிளவுஸ் வருங்க. இந்த கலர் பாத்தீங்கன்னா பிளாக் கலருங்க. சாரியோட ஃபுல் வியூ இதுதாங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. அழகா சின்னதா ஒரு ரிப்பன் பார்டரோட இந்த சாரீ எடுத்த நம்மளோட கஸ்டமர்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாருமே எங்களுக்கு சாரீ வந்து சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ எல்லாருமே பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்த ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. இதுல நம்ம இன்னைக்கு புதுசா பாக்குற நியூ கஸ்டமர்ஸ் இதுல பார்த்துட்டு நீங்க உங்களுக்கு பிடிச்ச கலரை புக் பண்ணிக்கலாங்க. இதுல ஒவ்வொரு கலர்ஸா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு எங்களோட கோவை சாரீஸ் சேனலை புதுசா பாக்குற நியூ கஸ்டமர்ஸ் மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸ் தாங்க நாங்கள் ஒவ்வொரு நாளும் அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போங்க. இதுல அடுத்த கலெக்ஷன் அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்த கலருங்க ஒரு டார்க் கத்திரிப்பூ கலருங்க. ரொம்பவே அழகான கலர்ஸுங்க. இதுல வர ஒவ்வொரு கலர்ஸுமே நமக்கு ஒரு டிஃப்ரெண்டா செலக்டிவான பெஸ்ட் கலர்ஸ்ல தாங்க இன்னைக்கு நம்ம ஸ்டாக் அப்டேட் பண்ணதுங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. சாரியோட ஃபுல் வியூங்க. ரொம்பவே அழகான கலர் பாருங்க. இது நமக்கு பிளவுஸ்ங்க. இந்த டார்க் ராமர் ப்ளூல வர்றதாங்க பிளவுஸ். ரொம்பவே அழகான கலர் காம்பினேஷன். முந்தி நம்ம முந்தியோட வியூ பார்த்துடலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷனில் கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்களோட வீடியோவுக்கு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக்ஸ் ஒவ்வொரு நாளுமே எங்களுக்கு ஒரு பெரிய பெரிய சப்போர்ட்டுங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. உங்களுக்கு சாரீ பொறுத்த வரைக்கும் லென்த், ஹைட் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. மெயினாக சாரீ நமக்கு வழுக்கிட்டு போகிற மாதிரியெல்லாம் இருக்காதுங்க. சாஃப்டாக உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு அழகான சாரீ கலெக்ஷனுங்க. இதில் அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்த கலர் நமக்கு ஒரு இங்கிலீஷ் கலர் பேஸ்லிங்க. வைன் கலரில் முந்தி டிசைன் பாருங்க. ரொம்பவே ஒரு அழகான டிசைனுங்க. ஒரு வைன் வித் பிளவுஸ் பார்க்கலாங்க. இது நீங்கள் பார்க்குறது முந்தி. பிளவுஸ் வந்து ஒரு பிங்க் கலர்லிங்க. நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இந்த கலர் ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கில் ஒரு மைல்டாக டீசென்ட் லுக்காக இருக்கிற மாதிரியான ஒரு அழகான கலருங்க. அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான கிரீன் கலர் டோனுங்க. சாரியோட ஃபுல் வியூங்க. பிளவுஸ் நமக்கு அந்த பிங்க் கலர் பேஸில் பிளவுஸ் வருங்க. கான்ட்ராஸ்ட் கலர் பாருங்க. இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃப்ளீட்ஸ் எல்லாமே எடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக வருதுங்க. இப்போ இதில் நம்மகிட்ட மல்டிபிள்ஸ் அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு செட்டாக நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி வேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த கலெக்ஷனில் நீங்கள் செட்டாக வந்து ட்ரை பண்ணலாங்க. சாரீ கிளாத் வைஸ் உங்களுக்கு வேரிங் கன்வீனியன்சி எல்லாமே இருக்கிற மாதிரியான ஒரு அழகான சாரீங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. இந்த கலர் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற புது வாட்ஸ்அப் நம்பர் 9843911113 இந்த நம்பரில் புக் பண்ணிக்கலாங்க. அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்த ஒரு பியூட்டிஃபுல் கலருங்க. ப்ளூ வித் ப்ளவுஸ் முந்தி பார்க்கலாங்க. ப்ளவுஸ் பிளாக் கலரில் இந்த ஒரு கலம்கரி மாதிரியான ஒரு ஃப்ளாரல் டிசைனுங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ளூ கலர் பாருங்க. இதில் உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இது நம்ம சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. அடுத்தது நம்ம இதே மாதிரி ஒரு அழகான கலெக்ஷன்ஸோட பார்க்கலாங்க. Thank you friends.